வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொளி ஒன்று தான்.
ம்.
இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன சமைக்க போகிறோம்?
இன்றைக்கு வந்து எங்களோட மரத்தில் காய்ச்சிருக்க ஈரப்பிலா காயை பிடுங்கி நாங்கள் வந்து நல்ல ஒரு பொரிச்சு ஒரு பிரட்டல் குழம்பு தான் வைக்க போகிறோம். உண்மையிலேயுமே அந்த பொரிச்சு பிரட்டுறது வந்து நல்ல ஒரு சுவையாக இருக்கும். இறைச்சி துண்டுகள் மாதிரி தான் இருக்கும் உண்மையிலே.
அதுதானோ,
இப்போ நாங்கள் நார்மலாக கறி வைக்க கொஞ்சம் கரையும் ஈரப்பிலாக்காய். இது வந்து கரையாமலுக்கு அப்படி துண்டு துண்டுகளாகவே இருக்கும். அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு செய்து காட்ட போகிறோம். அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம்.
அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். மேலே இந்தியாவில் பார்த்தீங்களா என்றால் கச்சான் எல்லாம் ஓரளவு வளர்ந்து வந்துட்டு தானே.
ம் ம்
அதோடு வந்து அங்கே பாருங்க, அதில் ஒரு தென்னை வந்து வண்டு மேலே குருத்துக்குள்ளே வண்டு அடித்து பட்டு போச்சு. இப்போ குருத்துக்குள்ளே வண்டு அடிக்கக்குள்ளே எங்களுக்கு தெரியாது.
ம்
அதில் வந்து கொஞ்சம் ஓலியல் மடங்கைக்குள்ளான்னு பார்த்த வழியால் வண்டு அடித்து போட்டு பிறகு இப்போ ஓரளவுக்கு ஒரு குருத்து வருது.
ம் சிலது வந்து அப்படியே வந்துடும், சிலது அப்படியே பட்டு போடும்.
சில நேரம் பட்டுரும், சில நேரம் வரும்.
அப்படி ஒன்று ரெண்டு என்ன பட்டதில்லை.
அப்படியே நாங்கள் இனி போய் ஈரப்பிலாக்காய பிடுங்குவோம்.
ம்
கதலி
கதலி தானோ?
பார்த்தீங்கன்னா மிளகா பழங்கள் எல்லாத்தையும் பிடுங்கி கொண்டு வீட்டை கொண்டு போகிறோமே.
ஓ, பரந்தனுக்கு
பிறந்தரை கொண்டு போக போறீங்க.
இங்கே வந்து இப்போ தூளுக்கு வந்து முதல் தரம் பிடுங்கின பழங்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம் மாமி. நாங்கள் வந்து கொஞ்சம் கொண்டு போகிறோம்.
இது கடைசி பழம், அதெல்லாம் கொஞ்சம் பாருங்க, எல்லாம் சின்ன சின்ன ஆயிட்டு.
சின்ன சின்ன பழங்கள் வருது, பெருசெல்லாம் கிடாக்கு தான். ஆனால் சரியான உரைப்பாக இருக்கும் இந்த சின்ன கடைசி பழம் வந்து விட
இந்த மிளகாய் உரைப்பு கூட இந்த மிளகாய்.
உரைப்பு கூட. ஆனால் இது சின்ன கிணறாலாம் நிற்குது இந்த மாதிரி.
ஓ இது
8-9 மாதம் பேரும் நினைக்கிறேன்.
ம் ம்
முதல் தரமும் இதில் பிடுங்கிருந்தாங்க இதெல்லாம்.
இதில் நிறைய தரம் இப்போ மிளகாய் பழமெல்லாம் பிடுங்கியாச்சு.
ம்
இதான் எங்களோட கருத்து எங்களுக்கு மிளகாய்.
இங்கே இதில் உள்ள பழம் கிடக்குங்க. ஆனால் அந்த சின்ன பழம் தெரியும் பார்க்க.
பிடுங்க பிடுங்க. இனிமேல் செடிக்கு போட்டு தண்ணி விட்டு விட்டா எங்களோட கருத்தை போய் பிடுங்கடா.
ம்
இந்த பராமரிக்காம விட்டுட்டோம் இப்போ.
சின்ன பழம் காயாக வந்துட்டு தாண்டு
அதோட பார்த்தீங்களென்றால் பனங்காயண்டா எக்கச்சக்கமாக விழுந்து போய் கிடக்குது. மொத்தத்தில் நிற்கிற மரம் தான் இங்கே.
நிறைய பழங்க. ஆனால் இது கொஞ்சம் சின்ன பழங்க, நிறைய காய்ச்சிருக்கு. ஆனால் இவ்வளவு விழுந்து முடியும் வரைக்கும் கொஞ்சம் பயன்தான்.
ஓ, கீழே வாரது கவனம்,
ஏன்னா கூடுதலாக நாங்கள் உடத்த நடமாடி திரிகிறதில்லோ, எப்போ விழுமான்னு தெரியும்.
சடர் சடர் ரெண்டு விழும் பனங்காய்.
ம் கூடுதலாக விடிய புறங்கள் அது எல்லாம் இரவெல்லாம் விழுகிறது. ரெண்டாலும் அதை சொல்லிக்கொண்டு இல்லை, பகல்லையும் விழுந்ததுண்டா சரியான வடங்களை கொஞ்ச நாள் தவிர்த்து கொள்ளணும் விழுந்து முடியும் வரைக்கும்.
இப்போ நாங்கள் மேலே கிடக்கிற ஈரப்பிலாக்காய பிடுங்குவோம். என்ன
ம் முத்திட்டு ஆனால் கொஞ்சம் உயரத்துலான் இருக்குது. பார்ப்போம், தட்டி பார்ப்போம்.
தலையில் விழுந்து ஒடுங்க கவனம். என்ன அடித்து பிடுங்குறீங்க?
அது இந்த கிவர் இல்லை இல்லை அந்த தடியில்.
விழுந்துட்டு.
அங்காலே அடுத்தது மொண்டு கிடக்குது.
அப்பா எப்படி ஒரு தட்டில் எப்படி விழுந்ததுன்னு பார்த்தீங்களா?
உண்மையாக தான். அதை விட நல்ல பெரிய காய்.
ம். ரெண்டு காய் நல்ல பெரிய காய், நல்லா முத்திட்டுது.
சுட சுட பிடுங்கி இருக்குது.
ம்.
பால் ஒழுகுது.
கறி வைக்க தொடங்குவோம் இனி நாங்கள்.
ஓ.
ம்.
நாங்கள் இப்போ அதில் ஒரு தென்னை நிற்குது, அதுக்கெல்லாம் சமைக்க போகிறோம். என்ன அதுக்கெல்லாம் இணல் இருக்குது.
ம். கிணறு கூடவே இருக்குது அதில்.
ம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் கிணத்துலேயே தண்ணி எடுத்து இந்த ஈரப்பிலக்காயை முதல் முழுசாவே கழுவுவோம். ஏனெண்டா மேலேருந்து கீழே விளைக்க மண் பிரண்டதில்லை தோல் எல்லாம் மேல் பக்கமெல்லாம் மண் இருக்குது.
ம்.
அப்போ கழுவி எடுப்போம்.
நல்லா முத்திட்டுது.
முத்திட்டு அந்த நிறம் மாறிக்கணும். இப்போ வந்து நல்ல வடிவாக கழுவி எடுத்துட்டோம் நாங்கள் என்ன.
ஓ.
இப்போ நாங்கள் கழுவி எடுத்த ஈரப்பிலாக்காய் தோல் எல்லாத்தையும் முதல் சீவி எடுப்போம். நான் தட்டி பிடுங்க அந்த இலையல் கொஞ்சம் விழுந்துட்டு தானே.
ம். ஈரப்பிலாக்கா மரம் இலையிலேயே இப்போ வச்சு வெட்ட வண்டி கிடக்கு.
ம். எப்படி காய்
ம்.
இதுகளை வந்து துண்டு துண்டாக வெட்டி எடுப்பேன். இந்த ஈரப்பிலாக்காய் வந்து டக்குனா அந்த நிறம் மாறிக்கொண்டு போகுது பாருங்க. தண்ணியை விட்டுட்டு நாங்கள் தண்ணிக்கு வெட்டி வெட்டி போட்டு அந்த நிறம் மாறாமல் இருக்கும். இப்போ வந்து கழுவி எடுத்து நாங்கள் துண்டுகளாக வெட்டி எடுப்போம். இந்த நடு நிறமெல்லாம் வெட்டிட்டேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா துண்டுகள்லாம் நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம் தானே.
ம்.
இதுக்கு என்ன செய்ய போகிறோம்டா, கொஞ்சமாக நாங்கள் மஞ்சள் தூள் சேர்ப்போம். அதோட வந்து நாங்கள் கொஞ்சமாக உப்பு தூள் சேர்ப்போம். இப்போ நல்ல வடிவாக இதை கலந்து விடுவோம். இப்படியே குலுக்கி விட்டா சரி. நல்ல வடிவாக பிரட்டி எடுத்துட்டோம் மஞ்சளும் உப்பும். இப்போ வந்து நாங்கள் அடுப்பை மூட்டி இதை பொரிப்போம். இன்றைக்கு உழுத சரைக்கான் இருக்கிறோம் நாங்களே.
ம்.
ஆனால் நிழல்லாம் மழை வேற போகுது போல.
சரியான வக்க மழை ஒன்று பெய்யும் இப்போ கிட்டடியில். அவ்வளோ ஒக்கையாக இருக்குது.
ஓகே அடி. அடுப்பு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் இந்த தாஜிகளை வந்து பொரிப்போம். எண்ணெய் கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் உப்பு மஞ்சள் பிரட்டி வச்சிருக்கிற ஈரப்பிலாக்காய் துண்டுகளை போடுவோம். அப்படியே நல்ல வடிவாக பொரியட்டுக்கும். எங்களுக்கு ஈரப்பிலாக்காய் ஒரு பக்கம் பொரிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் பிரட்டி விடுவோம். இந்த ஈரப்பிலாக்காய் பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் எங்களுக்கு எண்ணெய் இழுக்காது. பாருங்க, விட்ட எண்ணெய் அவ்வளவும் அப்படியே இருக்கும்.
அதுதானே மேலால் மட்டும்தான் இதாண்டோம்.
மேலால் மட்டும்தான் அப்படியே மொறு மொறுப்பாக பொரிஞ்சு வரும். இந்த பொரிஞ்ச ஒரு பக்கம் பொரிஞ்ச உடனே அந்த வித்தியாசம் தெரியுது. இந்த சலசலத்து கொண்டு எப்படி இருக்குன்ட்டு.
ம்.
மற்ற பக்கம் பொரியட்டும் அப்படியே. ஈரப்பிலாக்காய் துண்டுகள் வந்து நல்லா பொரிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம். அப்படியே இந்த பன்னீர் துண்டுகள் மாதிரி இருக்கு என்ன.
ம்.
இப்போ நாங்கள் ரெண்டாம் தரமும் போட்டு பொரிச்சு நாங்கள் அதையும் அப்படியே வடித்து இறக்குவோம். ஈரப்பிலாக்காய் துண்டுகள் எல்லாம் பொரிச்செடுத்துட்டோம். இனி நாங்கள் பிலாக்காய் பிரட்டல் செய்ய தொடங்குவோம். இப்போ வந்து சட்டி சூடாயிட்டுது. தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் சூடாயிடுது. கொஞ்சமாக கடுகும் பெருஞ்சீரகமும் போடுவோம்.
அதோட கருவேப்பிலையும் போட்டுக்கொள்ளுவோம். சின்ன வெங்காயம் பட்டி வச்சிருக்கிறோம். சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் போடுவோம். வெங்காயம் இதுக்கு வந்து கொஞ்சம் கூடுதலாக போட்டால் நல்லா இருக்கும். இப்போ வந்து நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். வெங்காயம் பச்சை மிளகாய் கொஞ்சம் வதங்கட்டும் எங்களுக்கு. வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கினது காணும் எங்களுக்கு. இப்போ வந்து நாங்கள் முதலாந்தரமாக புளிஞ்செடுத்த தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்ளுவோம். அப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாங்கள் கறிக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். அதையும் வடிவாக கலந்து விடுவோம். இந்த குழம்பு வந்து எங்களுக்கு கொதிக்க வேணும். கொதிக்க தான் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா அந்த பொரித்து வச்சிருக்கிற பிலாக்காயத்தை நாங்கள் போட வேணும். இப்போ குழம்பு கொஞ்சம் கொதிக்கட்டுக்கும். அதுக்கு முதல்ல என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் ஈரப்பிலாக்காய்க்கு உப்பு போட்டு தானே பொரிச்சு நாங்கள். இப்போ இந்த குழம்புக்கு அளவாக வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து விடுவோம்.
ம்.
கொஞ்சம் போட்டால் காணும், பிலாக்காயில் உப்பு இருக்கிறபடியா.
அதுதானே என்ன?
ரைட், இப்படியே கலந்து விடுவோம். ஆனால் மூடக்கூடாது. இப்போ மூடினா என்ன செய்ய மாட்டா, பொங்கி ஊற்றுப்பட்டுடும். இப்போ திறந்தே இருந்து எங்களுக்கு கொதிக்கட்டுக்கும். குழம்பு கொதிச்சோன்னு இருக்குது எங்களுக்கு, அது கொஞ்சம் கொதிக்கட்டுக்கும். இந்த பொரிச்ச பிலாக்காய் பிரட்டலுக்கு வந்து நாங்கள் தேசி புளி தான் விட போகிறோம். இது கொஞ்சம் இந்த மொத்தமான தோலுண்டபடி எங்களோட கொடி தேசி தோலை உரித்து போட்டு நாங்கள் புளிஞ்சு விடுவோம். இப்படி பார்க்க அந்த தோடம்பழம் மாதிரியெல்லாம் இருக்குது.
ம். மற்ற முந்தி ஞாபகம் இருக்கா, அந்த தோலை வந்து அந்த பிளாக்கில் கொண்டு அமர்த்தைக்குள்ளே இது அந்த கேஸ் சீர்ற மாதிரி சீரும்.
அந்த இது இந்த கேஸ் மாதிரி வரும். சும்மாவே அமர்ந்தேக்க அந்த கேஸ் தன்மை வரும்.
ம்.
சரியாக கண் எரியும் அது.
கண்ணுக்கு அப்புறம் தான் கண் எரியும் சரியா.
அப்படியே பாருங்க, அந்த தேசிக்காய் மாதிரியே இருக்குது.
ம்.
ஒரு இடத்தையும் விடுபடாமலுக்கு அப்படியே வந்துட்டுஞ்சு. இனி இதை புளிஞ்சு விடுறது சுகம் எங்களுக்கு. குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, இந்த பிலாக்காய் கறிக்கு முக்கியமானது இந்த உள்ளி மிளகு நச்சிரம் வந்து இடித்து வச்சிருக்கிறோம். அதை நாங்கள் போட்டுக்கொள்ளுவோம். அப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாங்கள் பொரித்து வச்சிருக்கிற பிலாக்காய் துண்டுவெல்லாம் போடுவோம். இதோட இப்படியே வடிவாக கலந்து விடுவோம்.
இப்போ கொஞ்சம் கொதிக்கட்டுக்கும் எங்களுக்கு மூடி விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். இப்படி பிரட்டெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்களா?
நல்லா வத்தி வந்துட்டேண்ணா.
இனி நாங்கள் இறக்குவோம். அப்படியே இறைச்சி துண்டுகள் மாதிரி இருக்குது.
அதுதான் உண்மையாக தான். அங்காலே அப்படியே பச்சை அரிசி சோறும் வந்திருக்கு.
வந்துருக்கு. நாங்கள் இறக்குவோம். இறக்கி போட்டு சாப்பிடுவோம். அப்படியே இறக்குவோம். கொஞ்சம் ஆற விட்டு நாங்கள் தேசி புளி சேர்ப்போம். இப்போ நாங்கள் தேசி புளியை விடுவோம். காணும் எங்களுக்கு. அப்படியே வடிவாக நல்ல வடிவாக கலந்து விடுவோம். நல்ல வாசமாக இருக்கு என்ன.
ம்
ரைட், இனி போட்டு சாப்பிட சரி.
சாப்பிடுவோம் என்ன.
கருவாடி சொதி வச்சிருக்குது. அதோட இங்கே பார்த்தீங்கன்னா பச்சரிசி சோறு, அதோட பொரிச்ச ஈரப்பிலாக்கா பிரட்டை சாப்பிட்டு பார்ப்போம்.
ம் ஓ
ம்
இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ம்
எங்களோட மதிய சாப்பாடு இதுதான். மதிய நேரம் தான் இந்த வீடியோவை எடுக்கிறோம் என்ன.
எடுக்கிறோமோ?
சரியா சுடுவது.
ம்
ஈரப்பிலாக்க மாதிரியே தெரியலையே இது.
ஏன்னா
பூசணிக்காய் மாதிரி மாவாக இருக்குது, ஆனால் சரியான பசை.
உள்ளுக்கு அந்த பசை
ரொட்டிக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். மற்றது பூசணிக்காய் மாதிரி சாதுவான இனிப்பாக இருக்கு.
ஒரு சாதமான இனிப்பு தன்மை இருக்கு. என்ன
ம்
உண்மையிலேயுமே நல்ல ஒரு சுவையாக இருக்குது. அந்த இப்போ நாங்கள் பொரிக்காமல் வைக்க நல்லா அப்படியே கரைஞ்சி தான் போயிடும்.
தட்டமான ஒரு கறி. ம்
அப்படியே மசிஞ்சு கொண்டு இப்போ பொரிச்சபடியாக அவங்களுக்கு இந்த அப்படியே துண்டு துண்டுகளாக இருக்குது பாருங்க.
இது சரியான ஒரு வித்தியாசமாக இருக்குது.
ம்
நல்ல ஒரு சுவை இல்லைன்றீங்களோ?
ம்
ஆனால் நல்லா பிரட்டல் கறி தானே, சொதியம் மட்டும் இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
அதான் நல்லா இருக்குமா.
ம்
அதான் கருவாடு சோதி வச்சோம்.
நல்ல சாப்பாடு நல்லா இருக்குது.
ம் அதான் நானும் சொல்லணும், பச்சரிசி சோறுக்கு தான் இன்னும் நல்லா இருக்கும்.
அதோட பச்சரிசி சோறுக்கு நல்ல ஒரு சுவை சொல்லி வேலையில். அதோட இப்படியே பாருங்கள், பின்னுக்கு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இன்றைக்கு எங்களை தோட்டத்தில் இந்த வீடியோ.
ம்
ம் அந்த மாதிரி நல்ல ஒரு சாப்பாடு, உண்மையாக திருப்தியான ஒரு சாப்பாடு,
ம்
உண்மையிலேயே நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் பொரிச்சு சமைச்சு பாருங்கள் ஈரப்பிலாக்காயை.
ம்
ஒரு வித்தியாசமான ஒரு சுவை இருக்கும், நல்ல ஒரு சுவையாக இருக்குது.
ம் அந்த எண்ணெய் எல்லாம் கணக்க இருக்குமான்னு நினைக்காங்க.
ம்
ஏன்னா இதில் வந்து அந்த எண்ணெய் இழுக்கிறது வந்து சரியான குறைவு இதில்.
இல்லை குறைவு.
ம்
ம் அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
காணொலியை முடிச்சுக்கொள்ளும். ம்.
நன்றி, வணக்கம்.